நண்பா, தமிழ்லே பார்த்துருப்பீங்க, அது உண்மைதாங்க. நம்ம எட்டயபுரோட அந்த சின்ன குதிரையோட குட்டி இறந்து போச்சுங்க. நேற்று நைட்டு தான் இறந்துவே போச்சு. நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், மெடிசன் கிடிசன் டானிக்கெல்லாம் கொடுத்து பார்த்தோம், அது ஒன்றும் கேட்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சந்தேகம், பிபிஆர் இது அட்டாக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அது செமிக்காமல் பால் வெளியே வந்தால் எப்படி இருக்கும், அது வர மாட்டேங்குது. ஒரு இறை கடிச்சா புல் எப்படி இருக்கும், பச்சைன்னு பச்சை பசேன்னு வந்துருச்சு. ஆனால் இறையே கடிக்கலைங்க. என்ன தொப்புள் கொடியே விழுகலை, 15 நாள் கூட ஆகலை. எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிபிஆர் தான் அட்டாக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பிபிஆர் வந்து நம்ம ஆடுகளுக்கு எல்லாமே ஆவணி மாதம் கடைசியில் நான் எல்லாத்துக்கும் போட்டுட்டேன். உங்களுக்கே சொன்னேன். அந்த குட்டி வவுத்துக்குள்ளே 3 மாதத்துக்கு முன்னாடி இருக்க முன்னாடி நான் போட்டேன். அப்போயே போட்டிருந்தா பிபிஆருக்கு எனக்கு தெரிஞ்சு தாய்க்கு எல்லாத்துக்கும் போட்டு வச்சதில்ல. பிபிஆர் வேலை செஞ்சிருந்தா அந்த குட்டியை வெளியே தள்ளி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. 3 மாதத்துக்கிட்ட ஆகிறதுக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன். அந்த கருவே அடிக்கடி வெளியே இருந்துச்சு. எனக்கு அது கூட சந்தேகமாக இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் பிபிஆர் ஊசி போடுறேன். ஆனால் அப்போ ஊசி போட்டப்போ வந்திருக்கணும், அது அப்போ வரல. நிறைய சன இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அந்த ஆடு ஈன்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த கரு வெளியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் குட்டி நல்லா தான் ஈன்றுருந்துச்சு. நீங்களே பார்த்தீங்க, ஒரு குட்டினா நல்லா பெரிய குட்டிங்க, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா வளர்த்துருந்துச்சுங்க. நல்லா கெடா குட்டி மாதிரியே இருந்துச்சுங்க. நல்லா வளர்ந்துச்சு. நான் கூட பால் பறக்கி நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. ஒரு வாரம் கிட்ட ஆகப்போகுது. மற்ற குட்டிகள் 3 குட்டி பிறந்த குட்டி காட்டி இந்த ஒரு குட்டி நல்லா செம்ம ஹைட்டு நல்லா இருந்துச்சு. என்னதான் ஆச்சுன்னு தெரியல, பால்லாம் கரெக்டாச்சு, பாலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பால் கரெக்டாக செமிச்சிச்சு. நான் கூட செமிக்கல அப்படி நினச்சேன். பால் குடிச்சிச்சு, பாலும் பத்தாம் இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் பால்லாம் சரியாக தான் போச்சு. எந்த வித பிரச்சனை இல்லாம இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபீவரில் ஆரம்பிச்சுங்க. ஃபீவர் தான் எனக்கு தெரிஞ்ச மொதல் வந்திருக்கும். அந்த தொப்புள் கொடி வழியாக தான் வந்திருக்குங்க. நானும் அந்த ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும் டயத்தில் குட்டி கிட்டி போட்டுச்சுன்னா, அந்த கம்மா சைடில் என்ன தோட்டத்து பக்கம் குட்டி போட்டுச்சுன்னா அந்த தொப்புள் கொடியை கண்டிப்பாக மண் ஓட்டும். அதனால் அந்த தண்ணியை ஊற்றி லைட்டாக கழுவி விட்டுருவேன். தொப்புள் கொடியை ரொம்ப பெருசாக விடாமல் கழுவி விட்டுருவேன். அப்பப்போ வீட்டுக்கு போனோன்னே கொஞ்சம் கழுவி விட்டுருவேன். அதே மாதிரி இவளும் அதே மாதிரி செஞ்சேன். நான் கொஞ்சம் கழுவி விட்டு சுத்தமாக தான் வச்சுருந்தேன். ஆனால் விளாடும்போது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தொப்புள் கொடி 15 நாள் இருக்கும்போதா அது எப்படியும் மண் படுமா, படும்போது எப்படினாலும் ஒன்றும் செய்யும். எனக்கு தெரிஞ்சு அதாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கு ஃபீவர் மாதிரி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. மண்ணு கிண்ணு ஏதாவது தின்றுருக்குமான்னு பார்த்தாலும் மண் அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு தின்னலைங்க. மண்ணெல்லாம் திங்கல. பால் அதிகமாக இருந்தால் சில குட்டிகள் மண் திங்கும். அது எல்லா குட்டி வர வழக்கம் தான். நம்ம அந்த உம்முச்சி கூட ரெண்டா திண்டியான், பால் இல்லாமல் இருந்தியான். பால் இருக்கும்போது சிலது குடிக்கும். அதுக்கப்புறம் அந்த பால் இருந்துச்சுன்னா வயிறு நினச்சுன்னா அது கடிக்கவே கடிக்காது, மண்ணுக்குள்ளே விட்டாலும் ஒன்றும் செய்யாது ஒன்று ஒன்று. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது மண் அவ்வளோவா தின்னலைங்க. நல்லா செமிச்சிச்சு. அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் என்னன்னு தெரில, திடீர்னு ஒரு நாள் அவ்வளோதான். இந்த வெயில் அடிச்சு வருங்க. வெயில் அடித்த காலகட்டத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி வெயில் அடிக்காத முன்னாடிலேருந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனால் பனி சேரலை, மூஞ்சி வீங்கிக்கிட்டே இருந்துச்சு. அதுலேயே பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு முகம் பனிக்கு எதுக்கு வீங்குதோ, இத்தனைக்கு கூடையெல்லாம் நல்லா போட்டு கீழே சணல் சாக்கு போட்டு கூடை போட்டு அதுக்கு மேலே ஒரு சாக்கு போட்டு கொஞ்சம் நல்லா சூடாக நைட்டுக்கெலாம் கனகனன்னு படுக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருந்த மாதிரி போட்டிருந்தோம். எப்பயுமே போடுவோம் இதே மாதிரி எல்லா குட்டியிலும் போடுவோம். இந்த வட்டம் அப்படி தான் போட்டோம். அது என்னன்னு தெரியல, 4 குட்டி தான் போட்டேன், தனித்தனியாக பார்த்து போட்டோம். அது ஒன்றுமே அந்த பனி தாங்கலையோ எப்படின்னே தெரிலங்க. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், இந்த குட்டிகளை மட்டும் இழப்புகள் வர விடாமல். ஏன்னா குட்டிகள் மட்டும் இழப்பு வரவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு குட்டி, ஏதாவது சின்ன சின்ன ஒத்த குட்டி வருஷத்துக்கு ஒரு குட்டியை பிடிச்சி போகுதுங்க. நானும் ஆனால் மண் என்றைக்குமே சின்ன குட்டிகளை மண்ணுலேயே அதிகமாக போடக்கூடாதுங்க. அதுக்கு சின்ன பரல் மாதிரி போட்டிருந்தா கூட தூக்கி மேலே வச்சுட்டா, சின்ன குட்டிகளை மட்டும் மேலே வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு மேலேயே இருக்கும். இப்போ எப்பப்போ தாய் வரும்போது அப்போ பாலை பறிக்கிட்டு மீதியெல்லாம் விட்டுறணும். இறக்கடிக்கும் போது அங்கனே கட்டி வச்சுக்கணும்னா அது அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்மக்கிட்ட இட வசதி இல்லை, உங்களுக்கே தெரியும். சரி, குட்டி தான் இறந்து போச்சு, அதுக்காக வேறு சந்தையில் அது வேறு குட்டியாக வாங்கி விடுவோன்னு பார்த்தா நம்ம பண்ணை மரம் வேறு சொன்னால் நம்ப மாட்டீங்க. அவளுக்கு ஏற்கனவே காலில் அந்த முள் குத்துன்னு சொன்னேன்ல, இப்போ மறுபடி கால் காண வந்துருச்சுங்க. இத்தனைக்கும் தடுப்பூசிலாம் போட்டு காண வந்துருச்சுங்க. காண பார்க்குறேன், நேற்று தான் பார்க்குறேன், நல்லா காலில் இந்த காலில் இந்த அதே காலில் தான் அந்த பக்கம் தள்ளி வந்திருக்கு இன்னொரு பாதத்தில். என்னடா இது, மொதல் முள் குத்தி இப்போ தான் புண்ணு ஆறுற மாதிரி இருந்துச்சு, நல்லா முடிச்சு திருப்பி காண வந்திருக்கு. அந்த வலியோடு எப்படி இன்னொரு குட்டிக்கு அது இறை கடிக்கணும், இறையும் கடிக்காமல் இருக்குது. இறை கடிச்சா தான் பால் ஊறும். நம்ம சந்தையில் வாங்கி வர குட்டியும் இதாக இருந்து வீட்லேயும் வேணான்ட்டாங்க இப்போதைக்கு. பார்ப்போம், கொஞ்சம் கால் சரியானா வாங்கி விடுவோம். அது வரைக்கும் இப்போ யாரை குட்டியை குடிக்க விட்டுருக்கேன்னா, இன்றைக்கெல்லாம் பால் கட்டி போகன்ற கூட நம்ம ரெட்டை சொல்லிட்டு பால் இல்லை. காலையில் வரும்போது ரெட்டை சொல்லியோட குட்டியை அப்படியே தூக்கி விட்டு பார்த்தேன். மற்ற எல்லா குட்டியும் விட்டு பார்த்தேன், எதுவுமே குடிக்கல. நம்ம நண்டு மாலை கூட குட்டி அந்த ரெண்டு குட்டியில் விட்டு பார்த்தேன், எதுவும் குடிக்கல. ரெட்டை சொல்லியோட அந்த சின்ன பிறந்த குட்டி குடிச்சு பார்த்து குடிச்சிச்சு, ரெண்டுமே குடிச்சு சேர்ந்துக்குச்சு நான் நினைக்கிறேன். என்ன கேட்டால் சேர்ந்துக்குச்சுன்னா ரொம்ப நல்லா தான். நம்ம ஆட்டுக்கு தாங்க நேரம் சரியில்லை, கால் வலி வேறு ரொம்ப வேதனை, அது போக குட்டி வேறு இறந்து போச்சா. சரி ஆத்தா, நம்ம அந்த சின்ன குதிரைக்கு இப்படி வரும்னு எதிர்பார்க்கல. கால் காணோம். இத்தனைக்கும் மழையெல்லாம் பெய்யாமல இத்தனை நாள் ரெண்டு சாரல் விழுந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நமக்கு குட்டிக்கு மட்டும் காண வரல, பக்கத்து வீடு இன்னொரு ஆட்டுக்குட்டிகளுக்கு, வீட்டில் இருக்க கை வளர்ப்பு வீட்டில் இருக்க குட்டிகளுக்கு காண வந்துருச்சுங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். மொதல் காலில் முள் குத்திருச்சு, அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி நான் கால் வீங்குதுன்னு பார்க்குறேன், காணோம். வலி அது வேலை, அந்த வலியோடு தாங்க கத்திக்கிட்டே திரிறா. இப்போ வீட்டில் விட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் இறை கடிக்கிறா. கொஞ்சம் இறை கடிச்சாலும் அதனால தான் ரெட்டை சொல்லி மகனை கொஞ்சம் பாலை பறிக்க விட்டேன். இல்லாட்டி பால் கட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா காய்ச்சல் வந்துடும், மறுபடியும் மடி நோய் வந்தாலும் வரலாம். அதனால் அந்த பாலை பீச்ச வேணாம், அப்படியே ஏதாவது குட்டி கொடுத்துருணும். குட்டிக்கு அப்படியே ஏதாவது மற்ற குட்டி விட்டு பார்த்தேன் கேட்கல. இப்போ ஒருத்தி தான் குடித்தேன். பார்ப்போங்க எப்படி அந்த குட்டி கால் வலி சரியாயிருச்சுன்னா நம்ம இன்னொரு குட்டியை சந்தையில் வாங்கி கூட விடுவோம். ஏன்னா இப்போதைக்கு விட்டு பார்ப்போம். ஆனால் அவள் கத்துறா, கத்தி குமிக்கிறா. இப்போ மற்ற குட்டியெல்லாம் பால் குடிக்கும்போது என் பிள்ளைய காணான்னு கத்துறாளா, அவள் இன்னும் அந்த நினப்பிலே இருக்கா. குட்டி போட்டானே கூட அவ்வாடுக்கு பிள்ளை வேணான்னு ஓடிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு குட்டி தான் பிள்ளைன்னு ஏற்றுக்கிட்டா. இப்போ குட்டி எப்படி போச்சு. ஆனால் சும்மா சொல்ல ஒரு குட்டி நல்லா போட்டிருந்தா இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச அந்த குட்டி கருவிலே சாக வேண்டியது போல். நம்மளும் வம்பா பிடிச்சி காப்பாற்றி டானிக் எனக்கு வாங்கி கொடுத்து அந்த கருவை இறுக்கி பிடிக்க வச்சோம். என்னென்னமோ பண்ணி பண்ணி நானும் அந்த டானிக்கை கொடுத்தேன், கருவு சேர்ந்துக்கிச்சு, குட்டி நல்லா பிறந்துச்சுங்க. நல்லா நான் கூட எப்படி குறமாத்த குட்டியாக நினச்சி சூப்பராக போட்டுருந்துச்சு. குட்டி ஒன்று குட்டி நல்ல பெரிய குட்டியாக தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்துச்சு. அது அவ்வளோதான் தலைவிதி போல். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நானும் மெடிசன்லாம் கொடுத்து பார்த்துருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஊசி மாத்திரை டானிக்கை எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தேன். அது என்னையுமே அந்த குட்டி கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி இருக்கணும், அதுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லை எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். மற்றபடி குட்டி போடும்போது அக்கி எதுவுமே குடிக்கல, அது நான் கண்ணால் பார்த்தேன். அப்படியே குட்டி வெளியே வந்துச்சு, ஒரு 30 செகண்டுக்குள்ளே தான் இருக்கும், ஒரு நிமிஷம் கூட ஆகலை, டம்முன்னு கீழே விழுந்துச்சு. ஓடி போய் பிடிச்சேன். அப்படியே ஆனால் அக்கிக்கு குடிக்கல, அப்பயே எடுத்துட்டேன். அக்கி குடிச்சிருந்தா கூட ஒன்று ஒன்று அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அக்கி குடிக்கிற மாதிரியும் தெரில. பிபிஆர் தான் அட்டாக் ஆகிருக்கணும், ஃபீவர்லேருந்து பிபிஆர் அப்படியே மாறிக்கிச்சு போல். நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதெல்லாம் நடக்குதுங்க. முதல்ல வளர்ந்தா, இப்போ இந்த இளங்குட்டி வேறு. நம்ம நடக்கிறது நடக்க மாட்டேங்குது, நடக்காத நடந்துக்கிருக்கு. நம்ம ஸ்கை பாலுக்கு வேறு காலை காணா எதுவும் கால் காண வந்திருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அந்தளவுக்கு எதுவுமே இல்லை, கால் வீக்கம் எதுவுமே இல்லை, முள் தான் குத்திருந்துச்சு, அதை எடுத்து விட்டுருந்தேன். மற்றபடி எந்த சலங்கெல்லாம் எதுவுமே கட்டலை. கொஞ்சம் இப்போ நல்லா நடக்கிறா. அதுவும் ரெண்டு குட்டியை வீட்டில் தான் விட்டு வந்திருக்கேன். இவ கத்திக்கிட்டே இருந்தா, இருந்தாலும் இறைய கட்டி விட்டு வந்திருக்கேன். அவள் இறை கடிச்சாலும் என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டியை நினச்சிக்கிட்டே கொஞ்சம் கத்தாது. என்கிட்ட ரெட்டை சொல்லி மகனை மறைச்சு மறைச்சு கொடுக்கறனால தன் பிள்ளை நினச்சி எப்படியோ நம்பி பாலை குடிக்க விட்டா. நான் கூட பிடிச்சி குடிக்க பார்த்தேன், அதான் தான் தூக்கி கிட்ட போயிட்டேன். ஆனால் கொஞ்சம் குடித்தா பார்ப்போம், கால் சரியானா விட்றேன், கால் சரியாகலாட்டி நம்ம பார்த்துக்கிடுவோம் அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் குட்டியில் ஆடாவாது காப்பாற்றணுங்க. குட்டியாக இறந்து போச்சு, இருந்தாலும் ஆடாக காப்பாற்றணும். அவளுக்கு காணையிலேருந்து மொதல் சரி பண்ணணுங்க. ஸ்ப்ரே கிரே எல்லாம் வாங்கி வச்சுட்டு காணைக்கு மருந்து எல்லாமே அதை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் எப்படி கொஞ்சம் தெரிஞ்சு சரியாயிரும்னு நினைக்கிறேன். சில பேர் என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா நான் இதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். இந்த வீடியோ சில பேருக்கு மனசு துன்புறுத்தலாம். ஏன்னா நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால சில பேர் கமெண்ட்டில் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குண்டு. அதனால் அப்படி மனசு கஷ்டமாக இருந்தால் என்ன மன்னிச்சிருங்க. நான் சொல்ல வேண்டிய கடமை. ஏன்னா சில பேர் கேட்பீங்க வீடியோ போடலாட்டி ஏன் ப்ரோ அந்த குட்டி என்னாச்சு ப்ரோ அப்படின்ட்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு அதை சொல்லிடணும், ஏன்னா உண்மை தான், குட்டி இறந்து போச்சுன்னு. அதனால் சில பேருக்கு இந்த மனசு ரொம்ப இதாக இருந்தால் ஹட் பண்ணி தான் என்ன மன்னிச்சிருங்க. சரிங்க, அவ்வளோதாங்க. பார்ப்போம், என்ன இருக்க பெரிய ஆடுகளாவது காப்பாற்ற பார்ப்போம், அதான் நமக்கு தெரிஞ்ச முக்கியம்.